Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு இனி நல்லா இருக்கட்டும். இன்றைக்கி தேதி வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் நைன். இன்றைக்கி வந்து நம்ம நாட்டுப்பூண்டோட ரேட் பார்க்க போகிறோம். காஞ்சிபுரத்தில் வந்து இன்றைக்கி நாட்டுப்பூண்டு ஒரு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணிட்டுருக்காங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.